கரூர் துயர சம்பவம் உயர்நீதிமன்றத்துல இருந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களா? இதுக்கு மேல விசாரிச்சா எல்லாம் வெளியே வந்துரும்னு சொல்லிட்டு மேல்முறையீடு ஏன்பா பண்றீங்க? குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுகுறுக்குது, என்ன எல்லாம் வரும். பொறுமையா இருங்க மக்களே, பொறுமையா இருங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து இப்படி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்த்தி உங்களை எல்லாம் முட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்க. சர்க்கார்ல சொல்லுவார்ல, ஜனங்கள்ல பாதி பேர் முட்டாள், எல்லாம் கோவப்படுவீங்களா, ஓகே பாதி பேர் அறிவாளி அப்படின்னு சொன்னோனையும் ஒரு சீன் வரும்ல, அந்த மாதிரி தான் இப்ப இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல. கண்டிப்பா வந்து நடக்கும். எலெக்ஷன் வரைக்கும் இதெல்லாம் வெளியில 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 வந்து, அதாவது திரையில பார்த்துட்டு இருந்த ஒரு முகம் நேர்ல வரும்போது இந்த மாதிரி அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த குணங்கள், அவங்களோட பிளான், இது எல்லாமே வெளியில வந்து அந்த திரை முகம் கிழிக்கும் போதுதான் மக்களாகிய உங்களுக்கு, தவெக தொண்டர்களாகிய தம்பிகளுக்கு கண்டிப்பா உங்க விஜயனுடைய முகத்திரை கிழியும் போது உங்களால தாங்க முடியாது. இப்பயும் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களால தாங்க முடியாது. ஏன்னா அன்பு ஒண்ணுக்கு மட்டும்தான் நீங்க அடிமையா இருக்கீங்க. விஜயனோட போலியான முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிளிய ஆரம்பிக்குது. மக்களே, தம்பிகளே, வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க வந்து ஹீரோயிசம் பண்றதுக்காக வந்து பண்ண ஒரு விஷயத்துல இன்னைக்கு ஹீரோவா செந்தில் பாலாஜி அண்ணா தான் இருக்காரு. இப்ப வரைக்கும் இன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி குணமாகி வீட்டுக்கு போனவங்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து இன்னைக்கு எல்லாம் ஓடி ஓடி இப்ப வரைக்கும் ஓடி ஓடி அந்த மக்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்கிறவர் அவரு தான் ரியலா உங்க ஜனநாயகனுடைய ஹீரோ.